விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் விரோத போக்கை கைவிடக் கோரி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் தர்ணா போராட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் வளர்ச்சித்துறை ஊழியர்கள் விரோத போக்கை கைவிட வேண்டும் என தர்ணா போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். ரமேஷ் தலைமை தாங்கினார். விஜயபாஸ்கர் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மேலும் புகழேந்தி, ஜெய்சங்கர் மற்றும் மாநிலம் முழுவதும் இருந்து சங்க நிர்வாகிகள் அதிக அளவில் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அலுவலர்கள் மீது தொடர் ஊழியர் விரோத போக்கை மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் விருதுநகர் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வளர்ச்சி துறை அலுவலர்கள் மீது, வளர்ச்சி துறை அலுவலர்கள் மீது தொடர் ஊழியர் விரோத போக்கை, தொடர் ஊழியர் விரோத போக்கை மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் விருதுநகர் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத் தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் ஊழியர்களின் விரோத போக்கை கண்டித்து இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது. அவர் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக விருதுநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் எந்த நடவடிக்கையும் அரசு அவர் மீது எடுக்கவில்லை. எனவே மாநில மையத்தின் மூலம் இங்கு தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியருடைய வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மீதான அடக்குமுறைகளையும் ஊழியர் விரோத போக்கினையும் கண்டித்து அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது அரசு அவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் இன்றைக்கு சென்னையிலே தர்ணா, மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்திலே பல்வேறு கட்ட போராட்டங்களை அந்த மாவட்ட ஊழியர்களும் வளர்ச்சித்துறையினுடைய நிர்வாக நம்முடைய சங்க தோழர்களும் நடத்தியிருக்கிறார். அதற்கு எதற்குமே ஒரு செவி சாய்க்காத ஆட்சியர் தொடர்ச்சியாக ஊழியர் விரோதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஏனென்றால் சிறைவாசம், இம்மென்றால் வனவாசம் என்ற அந்த ஒரு சொல்லுக்கு உதாரணமாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது ஏற்புடையது. ஜனநாயக நாட்டிலே இது போன்ற அடக்குமுறைகள் என்பது ஏவப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள இயலாது. அங்கங்கு ஏதோ ஒன்றாக சிறு சிறு தவறுகள் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பெரிதுபடுத்தி தொடர்புடையவர்களை தண்டிக்காமல் அதற்கு தொடர்பே இல்லாதவர்களை எல்லாம் தண்டிக்கக்கூடிய ஒரு மனநிலையோடு இந்த ஆட்சியை செயல்பட்டு வருகிறார். அவருக்கு பலமுறை நாங்கள் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை வைத்தோம். இருந்தாலும் அவர் அதை பரிசீலிப்பதாகவோ அல்லது ஊழியர் மீதான நடவடிக்கைகள் நிறுத்திக் கொள்வதாகவோ இல்லை. அதுபடி இல்லாத சூழ்நிலையிலே இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இன்றைக்கு நாங்கள் கூடி எங்களை அடையாளப்படுத்துவதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு தான் இதில் முடிவு செய்யும். அவருடைய நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. ஆனால் அவருடைய நடவடிக்கைகளை அரசு ரசிக்கிறதோ என்ற அச்சம் என்பது எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அரசோடு இருக்கிறோம். ஆனால் அந்த அலுவலர் அரசு மாவட்ட ஆட்சியரோடு சேர்ந்து எங்களை தொடர்ச்சியாக நசுக்கிக் கொண்டிருக்கிறது விருதுநகர் மாவட்டத்திலே. அந்த போக்கை அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் மீது உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த தர்ணா போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது தொடர்பா நீங்க துறை அமைச்சர் சந்திச்சீங்களா சார்?
அங்கே விருதுநகர் மாவட்டத்திலே இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இரண்டு அமைச்சர்களிடமும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு அந்த விவரங்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மீதான அவர் அவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை அத்தனையும் இரண்டு அமைச்சர்களுக்கும் தெரிவித்திருக்கிறார்கள்.
என்ன சொல்றாங்க? என்ன உங்களுக்கு என்ன பண்றாங்க? என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க?
ஊழியர் தொடர்ச்சியாக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மீது அவரை சஸ்பெண்ட் பண்றது, அவர்களை ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்வது, சிறு சிறு அதாவது வலுவில்லாத காரணங்களுக்காக சஸ்பெண்ட் செய்வது, பணி விடுவிப்பு செய்வது, பணி விடுப்பு செய்து நீண்ட காலமாக பணி ஓய்வு வழங்காமல் பணி பணியாணை வழங்காமல் இருப்பது, தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை பிறப்பிப்பது, ஆய்வுக் கூட்டங்களில் ஏளனமாக பேசுவது, நடவடிக்கை எடுப்பேன் என்று மிரட்டுவது, இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகபூர்வமற்ற வேலைகளை இந்த ஆட்சியர் செய்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் கண்டிக்கிறோம். எஸ் ரமேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.